இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நம்ம கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல அதுல சொல்லுவோம், ஒருத்தன் தப்பா நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற, இதுன்னா அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா வைணவம்னா.
திமுகவின் துணை பொதுச் செயலாளர், வனத்துறை அமைச்சர், முன்னாள் கல்வி அமைச்சர் Ponmudi ஆல்ரெடி மேடை பேச்சில் பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக ஓசி ஓசின்னு கேவலப்படுத்தினாரு. அப்பவுமே பெண்கள்லாம் பயங்கர அதிருப்தி. ஒரு படி மேல ஆபாசமா பேச ஆரம்பிச்சிருக்காரு. இவரெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சா போதாது. kanimozhi அக்கா, நீங்க வந்து கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காரு முதல்வர் அவர்கள். இதெல்லாம் பத்தாது, கட்சியை விட்டு நீக்குங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உங்க கட்சிக்கு சாபக்கேடு. திமுக திராவிட மாடல்னாலே அசிங்கமா பேசுவாங்க, இது கீழ்த்தரமா பேசுறாரு. இவருக்கு வாயால செப்டி டேங்க் ஏதாவது வருது எங்க வாயில. இந்த மாதிரி ஆளெல்லாம் வந்து கட்சி இல்ல கட்சி ஒரு தலைவராக இருப்பதை இது இது வந்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டதுனால வீட்டுல வந்து அவர்களுடைய தொண்டர்கள் குவிஞ்சிட்டாங்களாம். தொண்டர்கள் கல் எடுத்துட்டு போயிருக்கணும், குவிஞ்ச அனுதாபத்துல போகக்கூடாது. பெண்கள் எப்படி அந்த அவரு இவ்வளவு மோசமா பேசும்போது பெண்கள் கேட்டுட்டு இருந்தாங்கன்னே தெரியல. நாம கேட்டுட்டு கேட்டுட்டு இருக்க இன்னும் ஆபாசமாக இன்னும் மோசமாக பெண்களை அசிங்கப்படுத்தும் விதமாக பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம எப்போது மாதிரி சூடு சொரணை இல்லாம கேட்டுக்கிட்டே இருப்போம்.